Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, போதகத்தை ஏற்றுக்கொள்ளாத மனம். இன்றைய தியான வசனம் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த போதகர் ஒருவர் அந்த ஊரிலே கர்த்தரை அறிந்தும் ஊதாரித்தனமாக வாழ்ந்து வரும் ஒரு மனிதன் ஒருவனை சந்தித்து அவனை நோக்கி, மகனே, நீ ஆண்டவர் இயேசு காட்டிய உண்மையின் வழியை அறிந்தும் உனக்கு கிடைத்த அருமையான காலத்தை குடித்து வரித்து இப்படியாக நீ வீணாக்கி உன் வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருக்கின்றாயே என்று கேட்டார். அதற்கு அவன் மறுமொழியாக, போதகர் ஐயா, ஆண்டவர் இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்ட நல்ல கள்வனைப் போல நான் மரிக்கும் தருவாயில் மனம் திரும்பி விடுவேன் என்றான். இப்படியான மனிதர்களை நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் சந்தித்திருப்பீர்கள். இவர்கள் தாங்கள் போகின்ற வழி தவறானது என்று அறிந்திருக்கின்றார்கள். மனம் திரும்ப வேண்டிய அவசியத்தையும் நன்றாக புரிந்திருக்கின்றார்கள். ஆனாலும் இவர்கள் எப்போதும் தங்கள் ஆசை இச்சைகளை நிறைவேற்றும் படிக்கு, சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலிருந்து தப்பிக்கொள்ளும் படிக்கு வேதத்திலே காணும் சில தனித்துவமான சம்பவங்களை முழுமையாக விளங்கிக் கொள்ளாமல் அவைகளை தங்கள் துர்க்குணத்திற்கு ஏற்றதாக புரட்டிக் கொள்கின்றார்கள். இவர்கள் வேத வார்த்தைகள் நித்திய ஜீவனுக்கென்று கொடுக்கப்பட்டதை மறந்து விதண்டா வாதங்களுக்குரியதாக மாற்றிக்கொள்கின்றார்கள். ஞாயிறு ஆராதனைக்கு தவறாமல் போ என்று கூறினால், அப்படியானால் நோய்வாய்ப்பட்டு கட்டிலில் கிடையாய் கிடக்கிறவன் பரலோகம் செல்ல மாட்டானோ என்பார்கள். மதுபான வெறிகொள்ளுதலை பற்றி கூறினால், வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றும், திரைப்படங்களை பார்த்து நெறிகட்ட உலகப் போக்கிற்குள் போய்விடாதே என்று கூறினால், சினிமா திரைப்படங்களை பார்க்க வேண்டாம் என்று வேதம் கூறுகின்றதா என்பார்கள். தங்கள் அலங்கோலமான நடை உடைகளை பற்றி யாரும் கூறினால், தேவன் வெளித்தோற்றத்தை அல்ல இருதயத்தையே பார்க்கின்றார் என்பார்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்டவர்கள் இணங்காதவர்களும் இடறல் அடைகிறவர்களும் இடறல் அடைய பண்ணுகிறவர்களுமாய் இருப்பவர்கள். பரமபிதா நடாத நாற்றுக்கள் எல்லாம் பிடுங்கப்படும் என்று ஆண்டவர் இயேசு கூறியிருக்கின்றார். எனவே உங்கள் நாட்களை இப்படிப்பட்டவர்களோடு விரயப்படுத்தாமல் போதகத்தை மனத்தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள்.
ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தந்தையே, நித்திய ஜீவனுக்கென்று நீர் விளம்பின வேதத்தின் மகத்துவத்தை நான் உணர்ந்தவனாக உம்முடைய வார்த்தைகளின் வழியிலே வாழ எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 9ஆம் வசனம் வரை.